மாட்டை பிடிக்க வாங்க. ஏன் ஓடுறீங்க? மாட்டை பிடிங்க.
வாங்கடா, எங்க யாருமே காணோம். சாலப்பாளையம் ராஜா பாடுறவன யாருமே காணோம். அருணி ஹோட்டல் ரவி சார்பா வந்த மாடு மண்ணின் மைந்தன் சாலப்பாளையம்.
மாடு அவுக்க கூடாதுன்னு சொல்ல, தயவுசெய்து பின்னாடி போங்க.
சார் கொஞ்சம் வந்து ஐயா சொல்றாங்க, உள்ள வந்து கிளியர் பண்ண சொல்றாங்க. மாடு அதுக்குள்ள ஏன்டா அவுத்த?
மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. இந்த மாதிரி
அசோகனன் சார்பாக பொட்டிரெட்டி பட்டி மேப்பந்தியம் 10,000 பிகேஜி கணேசன் உடையார் மாடு.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு அசோக்குமார் வழங்கும்
பிகேஜி கணேசன் உடையார் மாடு பொட்டிரெட்டி பட்டி பிகேஜி கணேஷ் உடையார் மாடு 10,000 போச்சா, 10,000 போச்சா.
10,000
மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி. பொட்டிரெட்டிப்பட்டி KNS groups Nandakumar மாடு 20,000 மேற்பந்தியம். 20,000 மேற்பந்தியம். KNS groups Nandakumar மாடு 20,000 மேற்பந்தியம்.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு அசோக்குமார் வழங்கும் ஒரு போனி.
20,000 மேற்பந்தியம் நந்தகுமார்.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு அசோக்குமார் வழங்கும் ஒரு போனி பரிசு இந்த மாட்டுக்கு.
சூப்பர் மாடா. டேய் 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 டேய், மாடு வெற்றி பெற்றது. டேய் டேய் டேய், ஆஹா ஆஹா, கூப்பிடுடா டேய், கூப்பிடுடா கூப்பிடுடா, ஒத்து கூப்பிடுடா, ஒத்து கூப்பிடுடா கூப்பிடுடா.
மாடு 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 மாடு.
டேய் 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 டேய், மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போய் புடிங்க.
ஏய் இந்த மாடா கேட்டுக்கா, ஏய் கேட்டுக்கா, டேய் டேய் இரு, டேய் இரு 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 இரு, ஏய் டேய் இந்த மாடு தானா? ஆ ஆ ஆ ஆ டேய் போயே போச்சு, போயே போச்சு. காசு
ஒரு போனி.
சாலப்பாளையம் ராஜா மாடு மீண்டும் கட்டப்பா 2 நினைவு குழு. டேய் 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 டேய், ஆஹா ஆஹா, கூப்பிடுறா டேய், கூப்பிடுறா கூப்பிடுறா, ஒத்து கூப்பிடுறா, ஒத்து கூப்பிடுறா. நேரே டேய் டேய் டேய், வா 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 வா, வா வா.
மாடு மாடு மாடு
டேய் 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 டேய், மாடு வெற்றி பெற்றது. டோலர்லாம் வாங்க, உள்ள வந்து போய் பாருங்க. அருணோட்டில் ரவி அண்ணன் சார்பாக இந்த மாடு இருக்கப்படுதுப்பா. அன்பு தம்பி சாலப்பாளையம் ராஜா மாடு அண்ணன் அருணி ஹோட்டல் மண்ணின் மைந்தன் சாலப்பாளையம். வேடிக்கைனா இப்படி இல்ல இருக்கணும். மாடு வெற்றி. ஆஹா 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 ஆஹா, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
கட்டப்பா நினைவு குழு கட்டப்பா 2 KNS group நேவிரமாதி ராஜா மாடு KNS group Kattappa 2. ஏய் மாடு படி வருதா?
மாறிட்டார் மாறிட்டார் மாறி.
ஏய் கூப்பிடு. மாடு வெற்றி. ஜெகதீசன் அவர்களின் காலை வீரா.
அதிமுக சேந்தமங்கலம் ஒன்றிய கழக செயலாளர் ஜிபி ரமேஷ் அவர்கள் போனி.
ஜெகதீசன் அவர்களின் மாடு வீரா.
அரிசி பையன்.
எருமப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் ADMK Jagadeesan அவர்களின் மாடு
திமுக ஒன்றிய கழக செயலாளர் அசோககுமார் அவர்கள் அரிசி பையன்.
வீரா. வீரா வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது. பாண்டியன் மாட்டின் பேர் ராணா. ராணா எல்லை கருப்பு கோயில் மாறியா மாடு ராணா. மாடு வெற்றி பெற்றது. ஓட மாட்ட ஓடா ஓடா. சூப்பரா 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 சூப்பரா. பொறுமை பொறுமை பொறுமை. ஒண்ணு ஆடாடா ஒட்டடிச்சிட்டே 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 மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. புகழ் சேர்த்த கணேசன் கருப்பையா அவர்களின் காலை பெரிய கருப்பு சேலம் தோட்டா கோபி சார்பாக சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு மாடு. ஏ மாட்டுல இருக்குதா? மாட்டுல இருக்குது வெள்ளி வெள்ளி மாட்டுல இருக்குது. அவுத்து விட்டா
சார் மாடு வச்சிருச்சு சார், மேலே இருக்கீங்க சார்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி, மாடு வெற்றி.
தாளப்பழ ராஜா பட்டு சேலை ஒரு அரிசி.
ஏய் மாடு பின்னாடி வருதா? திருமணம் இல்ல இல்ல மாடு அவர் போய் போடா. ஆடே இப்ப புரிய புரிய. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த மாடு.
திமுக ஒன்றிய கழக செயலர் அசோக்குமார் ஒரு போனி. தாளப்பழ ராஜா பட்டு சேலை.
அழகு அழகு அல்ல நட அழகு நட. சுப்பிரமணி சுப்பிரமணி மாடியா கருமாண்டி.
திமுக கிளை கழக செயலாளர் செலப்பம்பட்டி மேலும் வழங்க ஒரு பட்டு சேலை ஒரு அரிசி பையன்.
கருமாண்டி மாடு மாடு வெற்றி பெற்றது.
திமுக கிளை கழக செயலாளர் பட்டு சேலை மேலும் வழங்க ஒரு பட்டு சேலை.
எம்பி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டியின் சார்பாக மாடு
திமுக கழக செயலாளர் அண்ணன் கேரன் அரிசி பையன்.
பெற்றது. மாடு வெற்றி.
கேரன் ராஜசுந்தரம் போனி ஒரு அரிசி பையன். திமுக செயலாளர் அண்ணன் கேரன் ராஜசுந்தரம் போனி ஒரு அரிசி பையன். போனி ஒரு அரிசி
தமிழச்சி மாடு அம்மா லட்சுமி மாடு சோழக பாலசுப்ரமணியனோட அம்மா மாடு பன்னீர் 20,000.
ஒரு அரிசி பையன்.
வீர தமிழச்சி சோலை குயில் அவங்க அம்மா லட்சுமி மாடு 108 ஆம்புலன்ஸ் குரூப் 20,000.
கேரன் ராஜசுந்தரம் போனி ஒரு அரிசி பையன்.
மாடு வெற்றி, மாடு வெற்றி,
ஒரு அரிசி பையன்.
மாடு வெற்றி பெற்றது.
கேரன் ராஜசுந்தரம் ஒரு போனி. காவல்துறை அசோகன் ஒரு அரிசி பையன். ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
பட்டு சீலை அரிசி பை வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. அருமையான
பிஜேபி
மாடு வெற்றி பெற்றது.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் அசோகன் வழங்கும்
நல்ல மாடா, என்னடா மாடு கொண்டு வரீங்க? நல்ல மாடா போடா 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 போடா. அழகா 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 அழகா. அப்பா
பிஜேபி ஒன்றிய கழக செயலாளர் பாண்டிய வழங்கும் போனி ஒரு அரிசி பைய.
கருப்பு சாமி மாடு சுத்து மாடு மாரியப்பாறை கருப்பு சாமி மாடு சுத்து மாடு.
அரிசி பைய. சுத்தர எக்ஸ்ட்ரா பரிசு.
அப்பா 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 அப்பா.
பாலப்பழ
அந்த நட அழகு நட சிலுக்கு நட சின்ன நட அழகுடா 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 அழகுடா.
எக்ஸ்ட்ரா பரிசு இந்த மாட்டுக்கு.
மாடுனா மாடு, மாடுனா மாடு. அடே அப்பா மாடுதானே.
மூணு பரிசு, மூணு பரிசு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பரிசு.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. கருப்பு சாமினா
திமுக ஒன்றிய செயலாளர் அசோகன் அரிசி மாறிட்டு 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 மேலே மாறிவிட்டார்.
திருச்சி மாவட்டம் சோனாபுரம் ஆனந்த மாடு.
பிஜேபி பாண்டி வழங்கும் போனி ஒரு அரிசி பைய. திமுக ஒன்றிய கழக செயலாளர் அசோக்குமார் வழங்கும் போனி ஒரு அரிசி பைய.
விவி பிரதர்ஸ் மாடு.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் அசோக்குமார் வழங்கும் போனி ஒரு அரிசி பைய.
மாடு வெற்றி பெற்றது. அப்பா பெரிய மணியக்கார மாடு அலங்காரத்தான் உடையார். பெரிய மணியக்கார மாடு மேற்பந்தியம் 20,000.
திமுக ஒன்றிய செயலாளர் அசோக்
போனா வராது, போன போனா சிக்காது. 20,000 போச்சு போ.
திமுக ஒன்றிய கழக செயலாளர் அசோகன் வழங்கும் அரிசி பைய.
சோமனாபுரம் முருகன் கோவில் மாடு, கோவில் மாடு. சோமனாபுரம் முருகன் கோவில் மாடு. திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் முருகன் கோவில் மாடு.
நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பைய.
அலங்காரத்தம் டக்கரு, அலங்காரத்தம் டக்கர் குரு
அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் ஜி பி ரமேஷ் வழங்கும் போனி.
உடையார் பசங்க.
திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பைய.
அலங்காரத்தம் டக்கர் குரு, அலங்காரத்தம் டக்கர் குரு, அலங்காரத்தம் டக்கர் குரு. எங்கடா டக்கரு? டக்குன்னு வா பார்க்கலாம். சூப்பரா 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 மாடு வெற்றி மாடு.
ஆஹா ஆஹா, ராமே ராமே ராம்.
திமுக நகர தலைவர் தனபாலன் வழங்கும் அரிசி பை.
சூப்பரா, மாடு வெற்றி, மாடு வெற்றி.